சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐஸ்வர்யா வந்து அப்படின்னா எல்லா தப்பும் பண்ணது போஸ் தானா, போஸ் இப்படி பண்ணியிருக்கான், இதுக்காக வந்து இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, நம்ம கண்டிப்பாக இதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நேராக போயிட்டு தமிழ்கிட்ட போகலான்னு சொல்லி போகிறாங்க. அப்போ தமிழும் மலரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ளே போயிட்டு மருந்தை எடுத்துட்டு வந்தது நான் தான், அதை தடுத்து நிறுத்துறதுக்காக என் க தலையில் வந்து அடித்து போஸ் தான் வந்து அந்த மருந்தை எடுத்துகிட்டு போனாங்க. இந்த விஷயத்த போஸே வந்து தன்னால் ஒத்துக்கிட்டா, இருந்தாலும் நம்ம அதை போயிட்டு சொன்னால் அதுக்கு தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, எதுக்காகன்னு சொல்லி நானாக ஒதுங்கிட்டேக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாம் ஐஸ்வர்யா கேட்டுட்டு நேராக போயிட்டு ரொம்பவே கோவமாக போகிறாங்க. ரொம்ப வருத்தமாக போயிட்டு அத்தை என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ என்ன பேசிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொன்னதும், இல்லை போஸ் வந்து இந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்காரா, போஸ் வந்து ரொம்பவே கெட்டவர் மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்களே, போஸ் அப்படிப்பட்டவனான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. இங்கே பாருடி, கல்யாணம் நடக்குமா இல்லையான்றது தெரியாமே நான் ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன், இதில் நீ ஒரு பக்கம் குழப்பத்தை பண்ணாதுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே இக்னோர் பண்ணிட்டு ஈஸ்வரி போயிடுறாங்க. இப்போ மட்டும் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போகுதோ தெரியல, போஸை உயிரோட விடுவாரா இல்லையான்னு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியாம ஈஸ்வரி ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. உடனே தாமரை வந்து என்ன அத்தை கல்யாணத்துக்கு ரொம்பவே பல பல ரெடியாகி வந்திருக்கீங்க போலியன்றாங்க. ஏண்டி என்னுடைய பையன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக இப்படி ஒரு கேவலமான திட்டத்தை போட்டுட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோபப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணியாவது என் பையன் கல்யாணத்தை நடத்தி தீருவேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு போறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி நினைச்ச மாதிரி போஸுக்கும் அதே மாதிரி காவியாவுக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.